டடா! இன்றைக்கி ஒரு ஈவினிங் மினி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு வெஜிடபிள் வாங்க போயிட்டேன். சமைக்கிறதுக்கு தேவையான பேசிக் தக்காளி வெங்காயம் கூட இல்லையா, அதனால தான் அதை அப்படியே வாங்கிட்டு வந்துடலான்னு போனோம். அப்புறம் போகும்போது தான் ஒரு பிளான், பேசாமல் இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு போய் சமைக்கலாமா அப்படின்னு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி வெரிஃபை பண்ணுறது அந்த பில்லை தான். அதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது ரொம்ப விலைவாசி ஏறிடுச்சு. இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சுலாம் நம்ம எப்படி வாழ்க்கையை ஓட்ட போகிறோன்னு தெரில. அதை அப்படியே யோசிச்சுட்டே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னதான் எல்லாரும் வெளியில் வேறு வேறு என்விரான்மெண்ட்டில் இருந்தாலும் ஒட்டுக்கா ரூம் எடுக்கும் போது எல்லாரும் ஒரே ஃபேமிலியாக மாறிடுறோம். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு, அப்புறம் சப்போர்ட்டிவாக இருந்துட்டு, அப்புறம் ஹோம் சிக் வராமல் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி பாண்ட் அக்கா தங்கச்சிங்க மாதிரி மாறிடுறோம். நானும் ஃபஸ்ட்டு ரூமுக்கு வரும்போது யோசிச்சு தான் வந்தேன், ஒரு மாதிரி செட் ஆகுமா, அப்புறம் டெய்லி சமைக்க முடியுமா இப்படிங்கிறதெல்லாம். அப்புறம் வந்து அப்படியே ஒரு பாண்ட் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. என்னதான் இதை செய்யலை அதை செய்யலை அப்படின்னு ஆயிரம் சண்டை வந்தாலும் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல சப்போர்ட்டிவாக நிற்கிறோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது தான் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் ஜெயிச்சிருவோம் மாறா அப்படின்னு தான் தோணும். அப்புறம் அப்படியே சாதம் பெப்பர் சிக்கன் வச்சு சாப்பிட்டுட்டு ரூம்மேட் மதுரை போகிறாங்க அப்படிங்கிறனால அப்படியே ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் அவங்கள ட்ராப் பண்ண கிளம்பியாச்சு. ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே டீ குடிக்க போயிட்டோம். என்னதான் காலையிலேருந்து எத்தனை டீ குடித்தாலும் இந்த நைட்டில் போய் எங்கேயாவது பேசிட்டு சாப்பிட்டு டீ குடிக்கிறது ஒரு தனி சுகம்தான். இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.